Hi friends, welcome to Usilampattiyan YouTube channel.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
பயமா இருக்கா? தெரியுதாப்போ? ஆ, கண்ணு குசுதே. ஸோ இப்போ வந்து நம்ம மாசி பச்சை அறுத்துட்டு இருக்கோம். நூறு முடிக்கிட்ட அறுக்க போகிறோம். இன்னும் நூறு முடி அறுக்கணும். நம்மளுக்கு இங்கே தண்ணி பேரை பாஞ்சிட்ருக்கு. ஸோ தண்ணி பாய்ச்சுற வரைக்கும் மாசி பச்சை அறுத்துட்டு போகலான்னு தான் அறுத்துட்ருக்கோம். ஒரு நேரில் போட்டிருக்கோம். ஒரு நேரம் பாயிருக்கு நம்மளுக்கு அரை மணி நேரத்துக்கிட்ட ஆகும். அந்த கேப்பில் நம்ம அப்படியே ஒரு இருபது முடிக்கிட்ட அறுத்துடலாம். அப்படியே அறுத்துட்டு ரெண்டு வேலையை முடிச்சுட்டு நம்ம ஒரு ஒம்பது மணிக்கு வீட்டுக்கு போயிடுவோம். மிச்சத்து மிச்சம் இருக்குது நம்ம காலையில் வந்து அறுத்துக்கலாம். நாளைக்கு வியாழக்கிழமை, அதனால் வியாபாரம் நல்லா இருக்குன்ட்டு ஒரு இரநூத்தி இருபது முடி அறுக்கலாம்ன்ற பிளானு. போன மா போன வாரம் வியாழக்கிழமை விற்காம தூக்கிட்டு வந்துட்டோம் ஐம்பது முடியை வீட்டுக்கு. ஏன்னா அது தேய்பிறை, இந்த தடவை வளர்பிறையில் நல்லா விற்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நம்மளுக்கு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இருபது, நாற்பது, எழுபது, தொண்ணூறு, நூற்றி நாற்பது, நூற்றி எழுபது முடி ஆர்டர் இருக்குது. அது போக ஒரு ஐம்பது முடி மட்டும் நம்ம வெளியில் சேல்ஸ் பண்ணால் போதும். அதனால் இரநூத்தி இருபது முடி அறுக்கணும்ன்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் எவ்வளோ அறுக்க முடியுது அப்படின்னு. இன்றைக்கி வந்து இரநூறு முடி நம்ம ஆல்ரெடி அறுத்துட்டு போயிருந்தோம். இன்றைக்கி எல்லாமே பத்து ரூபா ரேட்டு சேல்ஸ் பண்ணியாச்சு. பன்னீர் ரோஸ் வந்து ரெண்டு கிலோ தான் வருது. அதையும் நம்ம அடுத்து நிறைய எடுக்கிற வைக்கிற அளவுக்கு ரெடி பண்ணணும். உரம் போட்டு மருந்து அடிச்சு. இன்னொரு படத்தில் வடிவேல் நாய்க்கு பிஸ்கெட் போடுற மாதிரி நம்ம பத்து முடியாக இருக்கிறதா ஒரு நேரம் பாயிருக்கான டைமு. ஒரு ஒரு முடியாக அறுத்து பத்து முடி சேர்த்தோன்னே நம்ம போய் தண்ணி பார்த்துட்டு வந்துடலாம் எவ்வளோ பாஞ்சிருக்கு அப்படின்றத. இப்போதான் மூணு முடி அறுத்துருக்கோம். இன்னும் அதில் ஏழு முடி இருக்குது. இதை ஃபுல்லாக அறுத்துட்டு அதுக்கப்புறம் போய் தண்ணி பார்க்க வேண்டியதுதான். ஏய், மணி வந்து எட்டாக போகுது. நம்ம ஒரு ஒம்பது மணி வரைக்கும் அறுத்துட்டு கிளம்புவோம். ஏழு மணி வரைக்கும் அறுக்கலாம் தான் பிளானு. ஆனால் தண்ணி பாயிறதுனால இன்னும் கொஞ்சம் நேரம் சேர்த்து அறுத்துட்டு போயிடுவோம். அறுத்துட்டு இந்த குண்டில் தான் போட்டு போனேன் நைட்டு. இந்த குண்டு வந்து இது ஃபுல்லாமே அதுவாக பாஞ்சிக்கும். நம்ம நின்று பாய்ச்ச தேவையில்ல. அந்த சைடில் போட்டோம்னா இது ஃபுல்லாமே தெரியும் காலையில் வரைக்கும்.
காமிக்கவா?
ஆ
காமிக்கவான்னு கேட்டேன்.
அது தெரியாதுல்ல. அப்படியே முடியாததை மட்டும் காமிச்சிட்டு அப்படியே கட் பண்ணி அப்படின்னு தெரியல. லைட் போட்டியா தெரியுதா?
ம்.
ஆன் பண்ணிட்டியா?
ஆன் பண்ணிட்டேன்.
நூறு முடி நூற்றி பத்து முடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு இதை அப்படியே கட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். லைட் வாங்கி தெரிஞ்சனா ம் எல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இந்த குண்டில் தான் வந்து நம்ம அடுத்து தண்ணி பாய்ச்ச போகிறோம். அதனால் இந்த கொலையெல்லாம் இன்னொரு கட் பண்ணிடுவோம். அப்படியே நம்ம காலையிலேருந்து அள்ளிட்டு போகிற மாதிரி. அதை எடுத்துக்கோ, தெரியுமா?
ம்.
இதை வச்சு அப்படியே தண்ணி தெளிச்சுட்டு போவோம். அப்படியே காலையில் வந்து அள்ளிக்கலாம். சின்ன குட்டி பூராமல் இங்கே படுத்துருதா?
ஆமாம், படுத்து போ அடைச்சாலும் பகல்தான் மறந்து போடலாம்.
அதெல்லாம் முண்டிக்கே இருக்கேன். ம் ம்
இந்த கட்டில் தூக்கி விட்டு வந்துடுதுல.
வீட்டு பகலில் மட்டும் அடைச்சிக்கிற வேண்டியதே.
பகல் இருந்தால் உழுக்கு விட்டு மறந்து போடலாம்.
ம்
இது கட்டில் தூக்கி விட்டு வெளியே தேடி வந்துருக்கு.
வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.